வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ண போறோம்னா மொறு மொறுன்னு ராகி பிஸ்கட்டு. அது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி ஈஸியாக செய்யலாம், வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம்.
இதில் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடுங்க, காஞ்ச மிக்சி ஜாரு. இதில் ஒரு 5 ஏலக்காய், அரை கப்பு நாட்டு சர்க்கரை, அரை கப்பு ஒயிட் சுகர் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதை ஒரு பவுலில் போட்டுக்கிடுங்க. நாட்டு சர்க்கரையும் சர்க்கரையும் அரைச்சி வச்சதை போட்டாச்சு. இது கூட 100 கிராம் பட்டர், 100 கிராம் பட்டர் வந்து 2 ஸ்பூன் இருக்கும். போட்டு நல்லா கலந்துக்கிடலாம். கடாயில் ஒரு கப்பு ராகி மாவை வறுத்துக்கிடலாம். கடாயில் 1.5 கப்பு ராகி மாவை வறுத்து எடுத்துக்கிடுவோம். லைட்டாக சூடு கையில் பிடிக்கிற அளவுக்கு வறுத்தா போதும். மாவை லைட்டாக வறுத்தாச்சு, போதும். இனி ஆஃப் பண்ணிடலாம். பட்டர் கூட இந்த சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகணும், நல்லா கலக்கிக்கிடலாம். நல்லா கரைஞ்சிட்டு பாருங்கள், சர்க்கரையும் பட்டரும் நல்லா கலக்கியாச்சு. இது கூட அரை கப்பு கோதுமை மாவு, இது கூட நம்ம வறுத்து வச்ச ராகி மாவு சேர்த்துக்கிடுங்க. இது கூட அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டுக்கிடுங்க. ஒரு பிஞ்சு உப்பு போட்டு நல்லா கலந்துக்கிடுவோம். மாவை இந்த பதத்தில் நம்ம கலந்தாச்சு. இனி கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் பால் சேர்த்துக்கிடுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து பிசைஞ்சிருவோம். மாவை பாருங்க, நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு.
இந்த மாதிரி சின்னதாக உருண்டை எடுத்துக்கிடுங்க. இப்படி உருட்டிக்கிடுங்க. உருட்டிட்டு இப்படி மெதுவாக இப்படி தட்டி குட்டி குட்டியாக வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு டிசைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ட்ரேயில் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. அப்புறம் ஃபங்க்ஷன் போய் குக்கீஸ்ன்னு இருக்கு பாருங்க, அந்த இதுக்கு நம்ம ப்ரெஸ் பண்ணணும். ஓகே, இது வந்து 150 டிகிரியில் இருக்குது. ஒரு 20 நிமிஷம் டைம் காமிக்கி அதுக்கு நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரே உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு அப்படியே ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம எடுப்போம். பிஸ்கட் 20 நிமிஷம் ஆச்சு, வெந்துருச்சு பாருங்கள். இதை அப்படியே இடுக்கி வச்சு எடுத்துக்கலாம். எடுத்து அப்படியே ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி பவுலில் எடுத்து வச்சுக்கிடுங்க. பாருங்கள், ராகி பிஸ்கட் நம்ம வீட்டிலே இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட்டு பக்காவாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் கடையில் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க பிஸ்கட்டு. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைகளுக்கு. ஈஸியான ரெசிபி, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.